அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. சொர்க்கம், நரகம், மனிதன் இப்படி ஒரு பெரியவர் ஆன்மீக சொற்பொழிவு அதில் பேசிக்கிட்டு இருந்தார். இந்த டாபிக் வச்சு, அதாவது கடவுளை எந்த நேரமும் விடாமல் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்கிறார். கடவுளை நம்பாதவன் நரகத்துக்கு போவான் அப்படின்னு சொன்னார். நல்லா எல்லாம் கைத்தட்டல் வந்துச்சு. பேசி முடித்து இறங்கி வரும் பொழுது எதிர இவரோட பேச்சை கேட்டு ஞானி ஒருவர் இருந்தார். அவரை பார்த்து என்ன என் பேச்சு எப்படி இருந்ததுன்னு கேட்டார். ஞானி சொன்னார், முன்னுக்கு பின் முரணாக இருக்குது உங்கள் பேச்சுன்னார். என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்ட உடனே, கடவுளை நம்பிக்கிட்டே இருக்காங்க, கெட்டவங்களாக இருக்காங்க, அப்போ அவங்க சொர்க்கம் போவாங்களா? கடவுளை நம்பாதவன் நல்ல நல்லவனாக இருக்கான், எல்லாருக்கும் நன்மையே செய்து நல்லவனாகவே இருக்கான், ஆனால் கடவுளை நம்ப மாட்டான், தன்னுடைய ஒர்க்கை தான் நம்புகிறான், அவன் நரகத்துக்கு போவானா? அப்போ என்ன உங்கள் பேச்சு, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு கேட்ட உடனே இவருக்கே குழப்பம் வந்துருச்சு. கடவுளை நம்புகிறவன் சொர்க்கம், கெட்டவனாக இருந்தாலும் சொர்க்கம் போயிடுவானா, நல்லவன் கடவுளை நம்பலைங்கிறதுக்காக அவன் நரகத்துக்கு போயிடுவானா? இவருக்கே கவலை கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அப்படியே வீட்டுக்கு போனார். டயர்டாக படுத்து உறங்கிட்டார். உறக்கத்தில் ஒரு கனவு வந்துச்சு. ட்ரெயின் வந்துச்சு, அது சொர்க்கம் போகுது. டப்பார்னு ஏறினார், சொர்க்கத்துக்கு போவோன்ட்டு. அந்த சொர்க்கத்தை நெருங்கும் பொழுது அப்படி ஒன்றும் நல்ல சுச்சுவேஷனாக இல்லை, பாலைவனம் போலவும் ஏதோ ஒரு வெறுமையாகவும் சில முனிவர்கள் எலும்பும் தோலுமா ரெண்டு மூணு முனிவர்களுமா இப்படி தான் இருக்காங்க. அங்கே போய் சாக்ரடீஸ் இருக்காரா, புத்தர் இருக்காரா அப்படின்னு இவர் கேட்காரு. புத்தர் சாக்ரட்டிஸா அப்படியெல்லாம் இங்கே யாரும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ சரின்னு அதை விட்டு வெளியேறுகிறார். அடுத்த ட்ரெயின் நரகம் போகுது. ட்ரெயினில் ஏறினார், நரகத்துக்கு போகிறாரு. நரகத்துக்கு அடையும் பொழுது, அடைகிறதுக்கு முன்னாடியே நல்லா குளிர்ந்த காற்று, எங்கே பார்த்தாலும் மரம் செடி கொடி பூக்கள், அப்படியே நீரோடை, நல்ல மலர் வ வனம், இப்படி ஏன் நல்லா குளு குளுன்னு தென்றல் காற்று அப்படி இருக்குது. என்னது இதுவா நரகம், இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போனால் இவர் கேட்குற சாக்ரட்டீஸு புத்தர் எல்லாரும் தான் அங்கே இருக்காங்க. என்ன நரகம்னா எப்படியோ இருக்குன்னு சொல்லுவாங்களே, இங்கே இப்படி நல்லா ஆடல் பாடல் கொண்டாட்டம் உற்சாகம் எல்லாம் இருக்குது அந்த இடத்துல அப்படின்னு கேட்கையில், நரகம் இது முந்தி நரகமாக தான் இருந்தது, இவங்கெல்லாம் வந்து அந்த நரகத்தை மாற்றி இப்படி எல்லாத்தையும் செஞ்சு சொர்க்க லோகமாக ஆக்கிட்டாங்க. இப்போ யாரும் சொர்க்கத்துக்கு போகிறத விரும்பலை, ஏன்னா நரகமே சொர்க்கமாக இருக்குது, இதுதான் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு இவருக்கு விட தெரிஞ்சுக்கிடுச்சு, கணக்கும் போச்சு, வந்தார். என்ன தெரியுது? நல்லவங்களாக இருக்கணும், பிறர் நலன் நம்முடையது அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும், நல்ல கோணம். இப்படி எப்பயும் நம்ம சொல்லக்கூடியது தான். கருணை, அன்பு, பந்தம், பாசம், அது இது என்னென்ன இருக்கோ எல்லாம் ஒருங்கே சேர்ந்து அந்த ஆளை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணுமாங்கிற ஒரு எண்ணம் எதிராளிக்கு வரணும். அப்படி இருந்துச்சு அப்போ அவங்க நல்லதே செய்வாங்க. அப்போ எத்தகைய நரகம் கூட சொர்க்க பூமியாக தான் ஆகும். அதே சமயம் எல்லாம் கெட்டவனாக போய் சொர்க்கத்தில் நிறைஞ்சான்னா அந்த சொர்க்கம் என்னத்துக்காகும்? அது நரகமாக தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு பழைய நிகழ்வு எனக்கு சொல்லணும்னு ஆசையாக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். இந்த ஆசிரியர் வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது இருபது இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்னாடி ஆசிரியர்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
சில பல கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அப்போ நிறையா பேரை ஜெயிலில் போட்டாங்க. எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு பேட்ச்சு நிறையா பேர் ஜெயிலில் போய் இருந்தாங்க பத்து பதினஞ்சு நாள். ஆக அந்த ஜெயிலு இவங்க போன பிறகு கலைக்கூடமாக ஆயிடுச்சான். வந்து சொன்னாங்க, முதல்ல ஜெயிலாக தான் இருந்துச்சு, ஒழுங்கீனமாக இருக்குமா, கைதிகளில் அவங்ககிட்ட எப்படி ஒழுங்கு இருக்கும், ஒழுங்கீனமாக இருப்பாங்க. நம்ம ஆசிரியர்கள்லாம் போன உடனே அங்கே டைமை கீப்பப் பண்ணி காலையில் அதிகாலையில் இப்படி எழும்பணும், ஆள் ஆளுக்கு வேலையை ஒர்க்கு பகிர்ந்துக்கிட்டு, ஆக அந்த ஜெயிலோட ரூமே வந்து கலைக்கூடம் மாதிரியும் திருக்குறள் எழுதவும் சுவரில் எல்லாம் அப்படி மாறி போச்சான். நான் நான் வந்து ரெண்டாவது பேட்சுக்கு போவோம் அப்படின்னுட்டு பேர் கொடுத்துருந்தோம். மொதல் பேட்சுக்கு போகலை, ஏதோ ஒரு பயங்கிறது. ரெண்டாவது பேட்சில் நிறைய பேர் போனோம். ஆனால் என்ன, எங்கள் தூர அதிர்ஷ்டம் வந்து அங்கே ஜெயிலில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லி விருதுநகரில் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நாள் இருக்க வச்சுட்டு எல்லாம் வீடு போய் சேருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆக ஜெயிலில் கூட நமக்கு இடம் இல்லைன்னு நினச்சேன் அந்த காலம் அந்த நேரம். அதை உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். நன்றி நேயர்களே.